இது கார்த்திகை மாதம். கிட்டத்தட்ட நம்ம கார்த்திகை மாதத்தோட கடைசி வாரத்துக்கு வந்துட்டோங்க. கார்த்திகை மாதம் ஸ்பெஷல் என்ன சொல்லுங்க, ஐயப்ப சுவாமி மாலை போடுறது தானேங்க. நம்ம வீட்லேயும் பசங்க மாலை போடணும்னு ஆசைப்பட்டாங்க. சரி அப்படின்ட்டு மாலை போட போகிறோம். அதாவது அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வழக்கமாக போகிறவங்க இருக்கிறாங்க. அவங்க அப்பா குருசாமி. போன வருஷம் அவங்க வீட்டில் கன்னி பூஜைலாம் வச்சுருந்தாங்க, நான் போயிருந்தேங்க. அதனால பசங்களுக்கும் இப்போ தான் ஆசை வந்திருக்கு, அம்மா நான் போடுறேம்மா அப்படின்னு சொன்னாங்க. வேண்டாம் சொல்லாமல் நாமளும் சரின்னு சொல்லிட்டோம். வேலூரில் இருக்கும்போது மைதானத்தில் ஒரு தாட்டி பார்த்தீங்கன்னா ஐயப்ப சுவாமி மலை மாதிரி கோயில் மாதிரியே ரெடி பண்ணியிருந்தாங்க. அட்டைகளாலே பண்ணுவாங்களே அது மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கறதுக்கு அத்தனை மக்கள் கூடியிருந்தாங்க. அப்போ க்யூவில் நிற்கும் போது எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், பெரிய பையன் டென்த்து எழுத போகிறான், டென்த்து பாஸ் ஆனதும் வரேன்னு வேண்டிக்கூடாதுன்னு சொன்னாங்க. அவன் டென்த்து பாஸ் ஆகி டுவெல்த்து பாஸ் ஆகி கல்யாணம் ஆகி ஒரு குட்டியுமே வந்துருச்சுங்க. சரி இந்த வாட்டி பசங்க கேட்கும் போது மாலை போட்டு விரதம் இருக்க வைக்கலாம் அப்படின்ட்டு. எனக்கு அந்தளவுக்கு பழக்கம் இல்லைங்க. நான் கல்யாணம் ஆகிற வரலும் எங்கள் வீட்டில் யாரும் மாலை போட்டதில்லை. ஆனால் மாமனார் வீட்டில் என் கல்யாணத்துக்கு முன்னாடி மாமனார்லாம் மாலை போட்டிருக்காங்க. கல்யாணம் ஆகி வந்து இவங்க போடலை, கல்யாணம் ஆன பிறகு எங்கள் அண்ணனுங்கெல்லாம் மாலை போட்டிருக்காங்க. அதனால நான் விரதம் இருந்து எனக்கு விரதத்துக்கு என்னென்ன செய்யணும்னு அந்தளவுக்கு தெரியாதுங்க. அவரை கேட்டு, அதாவது அப்பார்ட்மெண்ட்டில் மாலை போடுவார் இல்லையா, அவரை கேட்டு கேட்டு தான் நான் செய்கிறேன். இன்றைக்கி புதன்கிழமை ஒரு எட்டரை மணி ஆகுதுங்க. பூஜை வேலைகள்லாம் முடிச்சுட்டேன். பூஜை சாமான் துலக்கி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. மத்தியானமாக கடைக்கு போயிட்டு மாலை போடுறவங்களுக்கு வேஷ்டிலாம் எடுக்கணும் இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு. இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமாக நான் ஏன் வந்து இந்த ஐயப்ப சுவாமிக்கு மாலை போடணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னா, ஒரு ஐயப்ப படம் என்கிட்ட இருக்குங்க. இன்றைக்கி பையன் மேலேருந்து இறக்கியிருக்காங்க. நம் மாமனார் வீட்டில் சுவாமி கும்பிட்ட படம், அவர் ஐயப்ப சுவாமி மலைக்கெல்லாம் போகும்போது சுவாமி கும்பிட்ட படம் அது எனக்கு அப்படியே கொடுத்துருந்தாரு. எனக்கு பூஜை ரூம் சின்னது தான், எப்போவுமே இந்த சமையல் ரூமை ஒட்டி தான் வரும். அதனால் இவரை எடுத்து நான் மேலே வச்சுட்டு இருந்தேன். இவருக்கு பூஜைகள் இல்லையே, பிர நைவேத்தியங்கள் இல்லையே, நான் ரொம்ப நாள் வருத்தப்பட்டுட்டு இருந்ததுங்க. அதனால் இந்த வாட்டி இவருக்கு இறக்கி வச்சு இவருக்கு நான் நிறைய பிரசாதங்கள்லாம் பண்ணி சுவாமி கும்பிடணும் அப்படின்ற ஆசைக்காக பசங்க மாலை போடுறேன் அப்படின்னு சொல்லும் போது சரின்னு சொல்லிட்டு, ரொம்ப நாள் இல்லைங்க, ஒரு மண்டலம் இல்லை, இருபத்தி நாலு நாட்கள் தான் நாங்கள் விரதம் இருக்க போகிறோம். பசங்கள்லாம் வந்து பழக்கம் இல்லை இல்லைங்களா, கொஞ்ச நாட்கள் இருந்தாலும் ஒழுங்காக முறைப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு இருபத்தி நாலு நாள் கணக்கு வச்சு நாளைக்கு பசங்க மாலை போட போகிறாங்கங்க. அவர் மாலை போடுற இடத்துல இட்டுன்னு போய் போட்டு விட்றேன்னு சொல்லியிருக்காரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவர். அதனால் நாளையிலேருந்து இவருக்கு ஜெகஜோதியாக பூஜைகள் நடக்க போகுது, அதெல்லாமல் நீங்கள் பார்ப்பீங்க. அப்புறம் இன்றைக்கி சாயங்காலம் போரூரில் தமிழ்நாடு துணிக்கடை அப்படின்னு ஒரு போ தமிழ்நாடு துணிக்கடை அப்படின்ட்டு ஒரு ஹோல்சேல் கடை இருக்குங்க. அங்கே போயிட்டு சுவாமி போடுறதுக்கான இந்த வேஷ்டிகள், சுவா மாலை போடுறதுக்கு சாமிங்கெல்லாம் வேஷ்டி கட்டுவாங்க இல்லையா, அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேங்க. ரெண்டு பேர் மாலை போட போகிறாங்க அப்படின்றதுனால கொஞ்சம் அதில் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி இந்த மாதிரி பார்டர் போட்டது ஒரு பையனுக்கும், துண்டு வந்து இதில் சிம்பிளாக இவருக்கு. அப்புறம் ஒரு இன்னர் கேட்டார், அது வாங்கிட்டு வந்தேன். இன்னொருத்தர் வந்து பனியன் கேட்டார். ஒரு சாமி ஒர்க் ஃப்ரம் ஹோம் தாங்க, கவலை இல்லை. அதனால் இன்னொருத்தர் வந்து ஆஃபீஸ் போக போகிறார் மாலை போட்டுட்டு, அதனால் அவர் கொஞ்சம் ப்ரீமியமாக இது மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்குது இருக்கணும் இல்லைங்களா. தோச்சி காய போட்டாங்கன்னா ஏன் வேஷ்டி உன் வேஷ்டி அப்படின்னு பேசக்கூடாதுன்றதுனால அவருக்கு இந்த மாதிரி கரை போட்டு பிளாக்ல ஒன்று, ப்ளூவில் ஒன்று, அப்புறம் துண்டும் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணி எடுத்திருக்கேங்க. அவங்க அப்பா ஒரு தாட்டி மலை மலைக்கு போனார். பசங்கள்லாம் அப்போ சின்ன பசங்க, டக்குன்னு முடிவு பண்ணி அவங்க குரூப் ஒன்று போகுது, அதில் நான் போகிறேனே அப்படின்னு கேட்டு டக்குன்னு மாலை போட்டு ஒரு நாலஞ்சு நாள் விரதம் இருந்து அவர் போயிட்டு வந்தார். அப்போ எனக்கு என்ன பண்ணேன், சுத்தமாக சமைச்சேன், அது மட்டும் தான் ஞாபகம் இருக்குங்க, மற்றதெல்லாம் ஞாபகம் இல்லை. அதனால பசங்க மாலை போட போகிறாங்க, அவர்கிட்ட கேட்டு கேட்டு என்னென்ன செய்யணும்னு கேட்டு தெரிஞ்சு நான் செய்ய போகிறேன். நீங்கள் இல்லாமல் அப்பப்போ இதை shorts இல் பார்ப்பீங்க. அப்புறம் அவர் சொன்னார், வீட்டில் இருக்க பெட்ஷீட்லாம் யூஸ் பண்ணாதீங்க, தனியாக வாங்கிக்கோமா சொன்னார். அதனால் அந்த கடையிலே இதெல்லாமா விற்றாங்கங்க. ரெண்டு பெட்ஷீட் வாங்கியிருக்கேன். இதுனா நம்மளுக்கு நல்லா உழைக்குங்க. ஒன்று வந்து இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபாய், இன்னொன்று வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு என்ன ஏதோ சொன்னாரே, ஏன்டா காணோம். இது வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ் சம்திங் தாங்க. இந்த பெட்ஷீட்டும் அங்கேயே வாங்கிட்டேன். இது இருமுடி கட்டும் போது இதை தான் யூஸ் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. இதுதான் வாங்கியிருக்கேன். நான் எதனா தெரியாமல் எதனா செஞ்சேன்னா நீங்கள் எல்லாமே கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதன்படியும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறேன். நாளைக்கு மாலை போடும்போது பார்க்கலாம். பார்த்த சாரதி மைந்தனே.
இவருக்கு சந்தனமா?
ம்
ஏன்?
ஆம்பளைங்கனாலே சந்தனம் தான். வணக்கம் மக்களே, பசங்க ஆசைப்பட்ட மாதிரி மாலை போடுறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டேங்க. நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலுக்கு தான் போய் மாலை போட போகிறோம். அதனால எங்கள் வீட்டில் சொன்ன மாதிரி, முன்னே சொன்ன மாதிரி இருந்த ஒரு பழமையான படத்தை எடுத்து வச்சு தொடச்சி பூவெல்லாம் போட்டு சந்தனம்லாம் வச்சாச்சுங்க. இப்போ அந்த கோயில் கிளம்பிட்டோம், கோயிலில் போய் பார்க்கலாம்.
சுவாமி சரணமையப்பா சுவாமி.
ஏ சுவாமி, இந்த ஒரு மாதிரி கலர் இதுவாக இருக்குமே டல்லா, நீங்களே கொஞ்சம் பார்த்து எடுத்து கொடுங்க, எது நல்லா இருக்கும். சுவாமி கோயிலுக்கு வந்து மாலை போட்டுட்டோங்க. நம்ம ஆறு ஏழரை இல்லைங்களா, ஏழரை மணிக்கு மேலே வீட்டிலேருந்து கிளம்பி டிராஃபிக் முடிஞ்சு அப்படியே மொல்ல வந்தோமா. கூட்டம் அவ்வளோவா இல்லைங்க, அப்படியே மூவிங்கில் தான் இருக்குது. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கத்தில் மகாலிங்கபுரம் ஐயப்பன் கோவிலுங்க. இது வந்து இங்கே சுவாமிகள் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல குருவாயூர் அப்பன் இருக்கார். அவருக்கு பின்னாடி அப்படியே வந்து அனந்த பத்மநாப சுவாமி இருக்கார். ஒரு பக்கம் கருடர், ஒரு பக்கம் ஆஞ்சநேயர் இருக்கிறாங்க. அப்புறம் பிள்ளையார் இருக்கார். பிள்ளையார் ரொம்ப அழகாக இருந்தாருங்க. அப்புறம் பக்கத்துலேயே முருகப்பெருமான் வள்ளி தேவயானையோடு இருக்காங்க. அப்படியே இங்கே அதுக்கு அந்த கோயில் பக்கத்துலேயே கவுண்டர் இருக்குங்க. அங்கே நம்ம வந்து பணம் கட்டிட்டோம்னா மாலை, இருமுடிக்கு தேவையான துணி, அதாவது பை, தேங்காய், பிரசாதங்கள் எல்லாமே இருக்குதுங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்தோம்னா மஞ்ச மாதா இருக்காங்க. மையத்தில் நம்ம ஐயப்ப சுவாமி இருக்கார். குட்டியாக அழகாக கோயில்லையும் இப்படி தான் இருப்பார் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். அழகாக இருந்தார். சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்ட பிறகு அவங்களே மாலை போட்டாங்க. மாலை போட்டு வந்துட்டோம். வா பையங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் நினைவு தெரிஞ்சு பார்க்குறேங்க. ரெண்டு மாலை போடுறாங்க, சந்தன மாலை, அப்புறம் தொ தொண மாலைன்னு துளசி மாலை போடுறாங்க. சுவாமிக்கு சந்தனம்லாம் வச்சு அங்கே இருக்க நம்பூதிரிகளே போட்டு விட்டார். நம்ம வீட்டில் நல்ல ஒரு சுத்தமான சந்தனம் இங்கே கடையில் விற்குதுங்க. வாங்கிக்கிட்டு சரணம் சொல்கிறதுக்கு நம்மக்கிட்ட புக் இல்லைங்க. இதை சொ நம்மளுக்கு டாஸ்கே வந்து பசங்க ரெண்டு வேளை பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு சரணம் சொல்லணும் சொல்லியிருக்கேன், உட்காந்து சொல்கிறேம்மான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு சரணம் சொல்கிறதுக்கு புக்கும் வாங்கிக்கிட்டேங்க. இப்போ கன்னிசாமி நம்ம வீட்டில் நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு தம்பி வந்திருந்தார். அவருமே நம்மளை கைட் பண்ணார். அவர்கிட்டயே நம்ம கன்னி பூஜை பண்ணணும்னு ஆசை சொல்லியிருக்கோம். நாள் பார்த்துட்டு சொல்கிறேம்மான்னு சொல்லியிருக்காரு. இப்போ வீட்டுக்கு போயிட்டு சுவாமிங்களுக்கெல்லாம் டிஃபன் செஞ்சு கொடுக்கணும். வாங்க வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு வந்ததும் இட்லி ஊற்றி வேர்க்கடலை சட்னி ஆட்டிட்டோங்க. சௌமியாவுக்கு குழந்தைய பார்த்துக்கவே சரியாக இருக்குது. வேர்க்கடலை வறுத்து வச்சுருந்தா எவ்வளோ நேரம் ஆகுதுங்க? ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் இட்லி ஊற்றிட்டு சட்னி ஆட்டியாச்சு. இப்போ சாமிங்களுக்கு பரிமாறிடலாம். இலையும் வாங்கின்னு வந்துட்டாங்க. பசி வந்துடுச்சுங்க எல்லாருக்குமே. இன்னைக்கு இதான் பிரேக்ஃபாஸ்ட். இந்தாங்க சாமி. சௌமியா இந்தாம்மா நந்து கொடுங்க. நந்து பெரிய சாமி என்ன அவரு? காலையில் கோயில் போயிட்டு வந்தேன் இல்லைங்களா, அப்போ உங்களுக்கு சில விஷயங்கள் நான் சொல்ல மறந்துட்டேன். அங்கேயே இருமுடி கட்டுறாங்க. கி டிக்கெட் கவுண்டர்னு தனியாக இருக்குங்க. அங்கே போயிட்டோம்னா இருமுடி கட்டுறதுக்கு, இருமுடி பை வாங்குறதுக்கு, அப்புறம் பிரசாதம் அப்படின்னு எல்லாத்துக்குமே அங்கே நம்ம பணம் கட்டிடணுங்க. அப்புறம் அந்த பக்கம் அப்படியே வந்துடுது. நாலு நம்பூதிரிகள் உட்காந்து அழகாக இருமுடி கட்டுறாங்க. குரூப்பாக போகிறவங்கெல்லாம் ஒரு ப்ரைவேட்டாக ஒரு இடத்துல உட்காந்து கட்டிப்பாங்க இல்லைங்களா. இப்போ தனித்தனியாக அப்படியே ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணி போகிறவங்கெல்லாம் வந்து அங்கே சிங்கிள் சிங்கிளாக அங்கே வந்து இருமுடி கட்டிக்கிறாங்க. அது என்ன எவ்வளோ க அமௌண்ட் கலெக்ட் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியலைங்க. அப்புறம் வந்து அங்கே துளசி சந்தனம்லாம் கொடுத்தாங்க. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். விபூதி இருக்குது, சந்தனம், துளசி இருக்குது. அப்படியே எடுத்துக்கோங்க.
சந்தனம் கலர் வேறு மாதிரி இருக்கு.
இது வந்து ஒரிஜினல் சந்தனம்னு சொல்லுவாங்கப்பா. நாம் கூட இந்த கலர் தான் இப்போ வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒயிட் சந்தனம்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு சன்னதிலையும் இப்படி கொடுக்குறாங்கங்க. இன்னொரு இடத்துலையும் விபூதி துளசி கொடுத்தாங்க.
ம் இது ரெண்டு ஒன்று வந்து ஒன்று வந்து
ஓ ஒன்று நந்து, அதாவது இதை இதை கொடுத்த பிறகு தான் இதை வச்சுக்கிட்டு அவங்க வந்து மாலை போட்டுக்கிறாங்க. அப்புறம் வெண்ணெய் வச்சுருந்தாங்கங்க அண்ணன் அங்கே.
நெய் நெய் ஆஞ்சநேயர் இல்லை, அபிஷேக நெய்.
ஆஞ்சநேயருக்காகவா நெய். அபிஷேக நெய், அதாவது ஐயப்பனுக்கு நம்ம நெய் அபிஷேகம் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த நெய் இப்போ குளிர்காலத்துக்கு வெண்ணெய் மாதிரி மாறிட்டுருக்கு.
அதை ஓப்பன் பண்ண
நெய் இங்கே என்ன இருக்குது? வேறு சந்தனம் தான் இருக்குது. ஐயப்பனுக்கு அபிஷேகம் நெய் அபிஷேகம் பண்ணுவோம் இல்லைங்களா, அது அங்கே வச்சுருந்தாங்க. இந்த குளிருக்கு அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்குங்க. அப்படியே சந்தனம் இருக்குது, எடுத்துக்கேன். காலையில் பசங்களுக்கு டிஃபன் பண்ணோம், சீக்கிரம் வரணுன்ற அர்ஜென்ட்டில் உங்களுக்கு பிரசாதம் கொடுக்க மறந்துட்டேன். இப்போ சுவாமிக்கு சுத்தபத்தமாக சாப்பாடு சமைச்சிருக்கேன். ஐயப்ப சுவாமிக்கும் நான் நெய்வேத்தியம் பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம வீட்டு சுவாமிகளுக்கு இப்போ இலை பரிமா இலையில பரிமாறிடலாங்களா? யூஸ்வலாக காய் நிறையா இருந்தால் அப்பளம் பண்ண மாட்டேங்க. சரி, இன்றைக்கி வீட்டில் இருக்காங்க, கொஞ்சம் ஸ்பெஷலாக போடலாம் அப்படின்ட்டு அப்பளம் வறுத்துருக்கேன். பாருங்கள், கம்மியாக தான் வறுத்துருக்கேன். ஆனால் காய்ங்க நிறையா பண்ணியிருக்கேன். காய் நிறைய சாப்பிடுங்க சாமி. வெண்டைக்காய் பொரியல், சௌச்சௌக்காய் தேங்காய் போட்டு பொரியல். வெண்டைக்காய் பொரியல் தான் காரமாக இருக்குது இல்லைங்களா, இது கொஞ்சம் மிளகா கிள்ளி போட்டு காரம் கம்மியாக பண்ணியிருக்கேன். எனக்கு கொஞ்சம் தூரமாக இருக்குது, கிட்ட நான் வந்துக்கிறேன். சுட சுட சாதம்.
தட்டில் போட்டு.
யூஸ்வலாக இந்த சாமி ஆஃபீஸ் போவாருங்க. இன்றைக்கி மாலை போடுறதுனால வீட்டில் இருக்கார். ஆஃபீஸ் போகும்போது நம்ம டிஃபன் பாக்ஸ் காலையில் எழுந்து குளிச்சுட்டு சமைச்சு கட்டிடலாம். எல்லா காய்கறிகளும் டாய் எல்லா காய்கறிகளும் போட்டு கதம்ப சாம்பார் வச்சுருக்கேன். அவர் பேசுகிறாராம்மா. இதுதான் இன்றைக்கி நான் வீட்டில் சமையலுங்க. இந்த விலாக் முக்கியமாக நான் இன்றைக்கி என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன் சுவாமிங்களுக்குனா, மத்தியானம் தூங்கக்கூடாதுன்னு. சாதாரண நாட்களில் செல்ஃபோன் பார்த்துட்டு இருப்பாங்க, கொஞ்ச நேரம் தூங்கி கண்ணுக்கு ரெஸ்ட் கொடுங்க அப்படின்னா அன்றைக்கி தூங்க மாட்டாங்க. இப்போ விரதம் இருக்கிறாங்களாங்க, இன்றைக்கி தான் கம்பல்சரி தூக்கம் வரும். மத்தியானம் தூங்கக்கூடாது, சீக்கிரம் நைட் தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேங்க. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Bhuvana's Creationsஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.